கும்பகோணத்தில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் எம்ஜிஆர் 37ஆம் ஆண்டு நினைவு நாளை ஒட்டி ஊர்வலமாக இருந்து எம்ஜிஆர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். கும்பகோணத்தில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக நிறுவன தலைவரும் கலைத்துறையுமான சினிமா நாடகத்துறையில் தனி வரலாறு படைத்தவருமான முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆரின் 37ஆம் ஆண்டு நினைவு நாளை ஒட்டி காந்தி பூங்காவிலிருந்து முக்கிய வீதி வழியாக ஊர்வலமாக வந்து கும்பேஸ்வரன் கோவில் அருகிலுள்ள எம்ஜிஆர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். இதில் மாநகர செயலாளர் ராம ராமநாதன், ஒன்றிய செயலாளர் சொல்லப்படும் அறிவழகன், மாநில கொள்கை பரப்பு செயலாளர் PS Sekar, கைத்தறி பிரிவு மாநில செயலாளர் KG Lenin, MGR மன்ற மாநகர செயலாளர் பெரிசு ராமமூர்த்தி, பகுதி செயலாளர்கள் ராஜி, பத்ம குமரேசன், முன்னாள் மத்திய சங்க செயலாளர் சக்திவேல் மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு எம்ஜிஆர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள்.